Hello friends, welcome back to our channel Smart Stitch Fashion. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்கன்ஸா ரிப்பன் ஃப்ளார் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு பத்து இன்ச் லென்த்தில் ரிப்பன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆர்கன்ஸா ரிப்பன் ஒரு சைடு மட்டும் ஹீட் பண்ணிக்கோங்க, இன்னொரு சைடு ஹீட் பண்ண வேண்டாம். ஹீட் பண்ணாத அந்த பக்கத்தில் சின்ன கட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு சைடு மட்டும் ரிப்பன் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆர்கன்ஸா ரிப்பன் கொஞ்சம் காஸ்ட்லியானது, ஆனால் இதில் நம்ம ஃப்ளார் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஹேர் அக்சசரிஸ்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸஸில் மெயினாக ட்ரெஸ்ஸஸில் யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறும் பத்து இன்ச்சிலேயே ரொம்ப சூப்பரான ஃப்ளார் ரெடி பண்ண முடியும். இப்போது கொஞ்சம் பெரிய நீடிலாக இருக்கிற நீடில் எடுத்துக்கோங்க. நீடிலோட அந்த ஹோல் இருக்க பகுதி, காது பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரிப்பனோட சென்டர் போர்ஷன்லேருந்து இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் கொடுங்க. மேலே கீழே மேலே. நீங்கள் மேலே எவ்வளோ கொடுக்குறீங்களோ, எவ்வளோ இடத்துல பஞ்ச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி கீழேயும் சேம் டிஸ்டன்ஸில் பண்ணுங்கள். ஈக்குவலாக பண்ணால் தான் அந்த ஃப்ளார் நீட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த சைடு வரைக்கும் இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி டேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஒன் இன்ச் அளவுக்கு கட் பண்ணி விட்டுருந்தோம். அதை நீடிலோட அந்த ஹோலுக்குள்ளால விடுங்க. இந்த ஹோலுக்குள்ளால போகணுன்னா ஊசி கொஞ்சம் பெரிய ஊசியாக இருக்கணும். கொஞ்சம் பெரிய ஊசியாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா வராது. அதுக்கு முன்னால் எடுக்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ் ஷேப் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இழுத்துக்கோங்க. ஊசி அப்படியே ஆப்போசிட் சைடு கீழ் பக்கமாக இழுத்து எடுத்திங்கன்னா அழகான ஃப்ளார் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ஃப்ளாரில் கீழே எக்ஸஸாக இருக்கிற அந்த ரிப்பன் போர்ஷனை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஃப்ளார் கிடச்சிரும். இந்த ஃப்ளாரை ட்ரெஸ்ஸில் நீங்கள் கவுன்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா இதை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஹேர் அக்சசரிஸில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ரிச் லுக்கு கிடைக்கிற இந்த ஆர்கன்ஸா ஃப்ளாரை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாட்டின் ரிப்பன்லேயுமே நீங்கள் இந்த ஃப்ளாரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது இந்த அளவுக்கு ரிச்சாக இருக்காது, ஆனால் அதுவுமே நல்லா தான் இருக்கும். ரிமைனிங் ஃபஸ்ட்டு நான் ஒரு மீட்டர் கட் பண்ணியிருந்தேன். அதில் டென் இன்ச் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரிமைனிங் இருக்கிற அந்த கிளாத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு ஃப்ளார் பண்ணலாம். அதுக்கு முன்னால் இதே ஃப்ளாரை கொஞ்சம் பெரிய சைஸில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சேம் டென் இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டார்டிங்கில் நம்ம ஒன் இன்ச் அளவுக்கு கட் பண்ண மாதிரியே இந்த ரிப்பன்லேயுமே கட் பண்ணிக்கலாம். ஒரு சைடு மட்டும் ஒன் இன்ச் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் எல் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம இதுக்கு முந்தின ஃப்ளாரில் எப்படி பண்ணோன்னா ஃப்ளாரோட சென்டர் போர்ஷனில் பஞ்ச் பண்ணி எடுத்தோம். இது அப்படி இல்லை, நம்ம எக்ஸஸாக த்ரெட்டு எக்ஸஸாக ரிப்பன் எந்த சைடு ஹைட்டாக இருக்கோ அந்த சைடு இந்த மாதிரி பஞ்ச் பண்ணுறோம். ஈக்குவல் டிஸ்டன்ஸில் பஞ்ச் பண்ணணும். மேலே கீழே அந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் போடணும். ஊசியில் நூல் எடுக்கக்கூடாது. இதுக்கு முன்னால் செய்த அந்த ஃப்ளாருக்கும் ஊசியில் நூல் எடுக்க வேண்டாம், இதுக்கும் ஊசியில் நூல் எடுக்க வேண்டாம். ஊசி எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா ஊசி மூலமாக ரிப்பனை டேர்ன் பண்ணுறதுக்காக தான் ஊசி யூஸ் பண்ணுறோம். எண்டிங் வரைக்கும் இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் போட்டதுக்கு அப்புறமா அப்படியே டேர்ன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு இன்ச் எக்ஸஸாக கட் பண்ணி விட்டுருந்தோம் எல் ஷேப்பில். அந்த எல் ஷேப்பில் இருக்கிறத இந்த ஊசிக்குள்ளால, ஊசியோட காது பகுதிக்குள்ளால இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணணுமோ ஃப்ளார் ஷேப் வர்றது வரைக்கும் ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இழுத்துருங்க. எக்ஸஸாக இருக்கிற ரிப்பனை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஹீட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சூப்பரான ஃப்ளார் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி நம்ம பண்ண ஃப்ளாருக்கும் இந்த ஃப்ளாருக்கும் டிஃப்ரென்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி பண்ணது குட்டியாக நிறைய லேயர்ஸ் இருந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பெரிய ஃப்ளாராக லேயர்ஸ் கம்மியாக இருக்கும். ரெண்டு ஃப்ளாரையுமே நீங்கள் ட்ரெஸ்ஸில், ஹேர் அக்சசரிஸில் யூஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டு ஃப்ளாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சென்டரில் யூஸ் பண்ணனால குட்டி ஃப்ளாராக கிடச்சி, ஓரத்தில் நம்ம பண்ணும்போது பெரிய ஃப்ளாராக கிடைக்கிது. கண்டிப்பாக அந்த ஃப்ளாரை ட்ரை பண்ணி பாருங்கள். டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு ஹோம் டெக்கர், வால் டெக்கர் கூட நீங்கள் இந்த ஃப்ளாரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.